எடுத்துறீங்களா? ஏய் எடுத்துறீங்களா? ஓடிக்கிட்டு இருக்கா? அடாகாலி என்ன சொல்லாம கொள்ளாம எடுத்துக்கிட்டு இருக்க?
ஆன் பண்ணியாச்சு.
ஆன் பண்ணியாச்சா?
கொண்டு கொடுங்க எனக்கு.
இருங்க அக்கா, இருங்க. அண்ணனுக்கு வெண்பொங்கல்.
யாருக்கு?
மாப்பிள்ள நம்மளை மட்டும் ஃபோக்கஸ் பண்ண, வேறு எங்கேயும் ஃபோக்கஸ் பண்ணாத. அண்ணனை என்னையும் மட்டும் ஃபோக்கஸ் பண்ண.
இல்லை
இங்கிட்டு வைனே, பாதி வைனே.
ஆ அப்படி சாப்பிடுங்க செல்ல.
ஏன்
அக்கா ஒரு இட்லி வைங்க, வாங்கிக்கிறேன்.
ஆ
ஒரு இட்லி ஒரு பொங்கல். ஏன்னா இப்போ ரொம்ப. ஐயா வணக்கம். போன வாரம் நீங்கள் தான் வச்சிங்க சப்பலை.
வந்துருச்சா?
நல்லா ஊற்றுங்க, மனசார ஊற்றுங்க, அள்ளி ஊற்றுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்குறோம். இங்கிட்டு சாம்பார் அள்ளி விடுங்க நடுவில், பயப்படாதீங்க.
பயப்படாதீங்க, பயப்படாதீங்க ஐயா.
அண்ணன் பேச மாட்டேன் பேச மாட்டேன்னு காமெடி பிச்சு உதறிக்கிட்டு இருக்காப்ப. சூப்பர்ண்ணே, நீங்களாம் எல்லாம் வருவீங்க.
பாசி பயிர் பாசி பயிர் சாம்பார், இட்லி,
சூப்பர், போதும் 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 போதும்.
என்ன
தக்காளி சட்னி.
எப்ப பார்த்தாலும் இட்லி தோசை வடை.
ம் அண்ணே பொங்கல் சூப்பர்.
நண்பர்களே, பூ போல இட்லி, புதினா சட்னி.
நண்பர்களே, ம் ம்
இந்த ஞாயிற்றுக்கிழமை அந்த பூஞ்சோல கிராமம். அடடாடா அப்படி. ஹலோ வருதா?
வடை வச்சிடலாமா?
நன்றி ஐயா.
ம் வைங்க விடா. தேங்காய் முத்துன தேங்காய் உலகம் மாப்பிள.
புரியல,
தேங்காய் முத்துன தேங்காய் உலகண்ணே.
என்ன சொல்றீங்க?
ஆமாம் மாப்பிள.
ரெண்டு பார்த்தே கண்டுபிடிச்சிருவீங்களோ?
ம்
ஆ, காலையிலே பத்தி மூலமா இருக்கீங்களே,
இல்லை வேணாம் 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 இல்லை
அவருக்கு
ஏன்
வேணாம்யா. ம் ம் பராய் அம்மா கோயில் போயிட்டு வருங்களா?
காலையில பக்தியா இருக்கீங்களே? சரி சரி.
சாப்பிட்டுக்கிட்டே இருந்தா பேசுங்க.
ஆ ஆ
இல்லை. ஆ சரி சவா, சாப்பிட்டியா? சரி.
சட்னி ஒன்று வாங்கிக்கோங்க, தேங்காய் சட்னி.
ம் என்ன
மணிண்ணே வெக்கப்படாம சாப்பிடுனே.
நமக்கு எது பக்கம் கூச்சப்படம் கிடையாது. ம் போதுமே. ஆம்லேட் இருக்கா? இங்கே வர்ற அண்ணே ஆம்லேட்டு.
ஓ, ஆம்லேட்டு வலியல்
ஹலோ.
அண்ணே ஆம்லேட்டு ரெண்டு ஆம்லேட்டு.
ஆ பொடி பொடியா தூவி வெட்டி
ம்
மலைச்சாரல் மாதிரி.
மலை சாரல் மாதிரி அப்படி தூவி ஒரு ஆம்லேட், அப்படி ஒரு பரட்டு, இப்படி ஒரு பரட்டு, பரட்டு எடுத்துவாங்க.
ரெண்டு ஆம்லேட் கொடுங்க.
ரெண்டு ஆம்லேட்.
ஒரு ஒரு ஆம்லேட்டில் உப்பு கம்மியாக.
ஹலோ
உப்பு கம்மியா?
சீக்கிரம் குயிக் குயிக்.
ஏன் உப்பு சேர்க்க மாட்டீங்க?
உப்பு சேர்த்தா கிட்னி வீலாயிரம் மாப்பிள.
புரியல.
ஐயா, எனக்கு உப்பு அதிகமாக போட்டுருங்க கொஞ்சம்.
கிட்னி சட்னி ஆயிரம்.
திட்டி போயிடுறாரு.
ஆ
உப்பு என்ன குறைக்காதீங்க, நார்மலாக போடுங்க.
அங்க தேடிட்டு போயிட்டார் அவரு. ஆமா,
உப்பு எப்பவுமே கம்மியாக சாப்பிடுங்க.
உப்பு விற்கிறவங்க நிலைமையில என்ன ஆகுது?
அப்படி இல்லை, கம்மியாக சாப்பிடணும்.
உப்பு விற்கணும்ல, அவனுக்கு உப்பு தாத்தானே அவங்க பாவம், அவங்களும் பிழைக்கணும்ல.
இட்லி சட்னி ஆயிரும் பரவாயில்லையா?
நீ எம்பிட்டு முட்டா போட்டு இம்புட்டு முட்டா தின்னு அவன் என்னைக்கு விற்கிறது?
ஆ, அவங்க என்னைக்கு விற்கிறது? ஐம்பது ரூபாய் உப்பு விளையுது, அந்த உப்பு என்னைக்கு விற்கிறது பாவம். நம்ம ஆளுக்கு ஒரு நாளைக்கு ஒவ்வொரு கிலோ சாப்பிட்டா தானே அவங்களுக்கு ஒரு வியாபாரம் மாதிரி நடக்கும்.
ஒவ்வொரு இல்லையா?
அவங்களுக்கு வயிறு வாயிறு, அவங்க வயிறு வாய் நிறைய.
ஆமா.
இது கூட தெரிய மாட்டேங்குது அந்த மீசமணி அண்ணனுக்கு.
பேச மாட்டேன் பேச மாட்டேன்னு அண்ணன் புச்ச உதறிட்டு இருக்காரியா.
உனக்காண்டி தான் பேசுறேன், மீசமணிக்காண்டி தான் பேசுறேன், எனக்காண்டி இல்லை.
ம் நான் இப்போ எப்படி இருக்கு? பொங்கல் சூப்பராகணே.
பொங்கல் ஆ
மல்லிகை போயிட்டு சாம்பார் உங்களை ஊற்றி உழைப்படிக்கிற மாதிரி டேஸ்ட்டு.
ஆ
ம்
முடிஞ்சா?
ஆம்லேட் வரணும்ல,
இல்லைங்க, ஆம்லேட் வரும், இன்னும் பொங்கல் வைக்கிறேன்.
இன்னும் வரலையா?
ம்
தேங்காய் சட்னி ஹைலைட்டு.
தேங்காய் சட்னிக்கு என்ன அப்படி பேசாதீங்க, அது முத்தி போச்சு தேங்காய் எண்ணெய். தேங்காய் முத்தி, ஆமாம் முத்தி போச்சு.
நல்லதுங்க, கொஞ்சம் அரப்பு கம்மியாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை.
அரைப்பும் கம்மி, கொஞ்சம் வரப்பும் கம்மியாக இருக்குது. ஆமாம், வரப்பும் கம்மியாக.
ஏன் அப்படி போட்டு?
இல்லை இலை குழிஞ்சு போச்சு.
குடிச்சிட்டு இழுத்தா
வீட்டில் வேற அப்பத்தாயிரம் வைக்குதாமா.
என்ன விலவே
ஏடா மீசமணி மாதிரியே திண்டுக்கிட்டு இருக்கேன்.
என்னடா சொல்றீங்க?
ஆமா.
இட்லி வேணாக்கா பொங்கல் கொடுங்க. தோசை இருக்கா? பொங்கல் நான் வச்சு பாதி உணவு வைக்கவா?
ஆ
இல்லை ஒரு தோசை கொடுங்க.
ஏன் மாறிட்டீங்க டக்குன்னு?
இல்லை மாப்பிள்ள, வண்டி செல்ஃப் எடுக்கலை.
ஆ
வண்டி வயசா வயசா வண்டி உட்காருது, இழுத்து போக மாட்டேதானே.
ஆ
ஒரு பெரிய மனுஷன் மாற்றி பேசலாமா?
ஃபஸ்ட்டு கீரை போட்டாலும் தள்ளுது வண்டி கிரு கிருன்னு.
ம்
நான் என்னைக்கு நீ சினிமா படத்தை நடிக்க போறீங்க?
ஏன்னா எவனே வாய்ப்பு கொடுக்குறேன், ஒரு வாயே போட மாட்டேன்.
ஏய், எல்லாரும் கொடுப்பாங்க, அதெல்லாம்
ஒரு வாய்
வந்திருக்கேன். இப்போ நடிச்சுக்கிட்டு இருக்காரு மீசமணி மாமா.
யாரு எல்லாரும் எல்லாரும் கொடுப்பாங்க, கொடுக்காம எப்படி இருப்பாங்க?
மீசமணி மாமா நடிச்சுக்கிட்டு இருக்காரு.
படம் நடிச்சுட்டு இருக்கேன் நான்.
ஆ
வெட்டி பைய சும்மா சொல்கிறாரு பொய்யினே.
பொய்யா? ஐயோ.
இது சும்மா இது இது யூடியூப்ல.
பூரா சொல்லுவான் யூடியூப்ல பாதி பேர் என்னடா பண்ணிட்டு இருக்க?
ம்
நான் வந்து பிஸியாக இருக்கேன் தலைவரே.
ம்
என்ன எத்தனை படம் பிஸி? நான் பல படம். உப்பு கம்மியா?
ஆ ஆ
நான் பல படம் நடிச்சுக்கிட்டு இருக்கேன், ஒரு படம் நடிக்க மாட்டேன்.
பல படம் நடிக்கணும்னு சொல்லுவேன்.
ம்
ம்
நான் மீசமணி மாமா ஒரு படம் நடிச்சு வேணா ரிலீஸ் ஆகல
சாப்பாடு தோசை.
தோசை. ஆமாம்,
ம்
நான் சொல்லியாச்சு அம்மாட்ட.
மறுபடியும் சொல்லிடாதீங்க, பிரச்சனை ஆயிரும்.
அம்மா சத்தியமா படம் நடிக்கிறியா?
அம்மா சத்தியமாக ஒரு படம் நடிக்கிறேன். என்ன ஒரு
வாய்ப்பு வரும்ண்ணே, ஏன் கவலைப்படுற?
ஒரு படம் நடித்தேன், அது ரிலீஸ் ஆகல.
ம் ம் சாமியை கும்பிட்டு ரிலீஸ் ஆகிடும்.
ஆமா
இப்போ கூட சாமியை கும்பிட்டு வர்றேன் வராயி அம்மனை.
ம்
ஆனால் கலக்க போது யார் வரையும் போயிட்டு வந்துட்டாங்க.
கலக்க போது யார் போனே?
ம்
விஜய் டிவிக்கு என்னை வெளியேற்றி விட்டாங்க.
ம் ஏன் வாய்ப்பு இருக்குன்னு அடுத்து கூப்பிடுவாங்கண்ணே.
தெரியல. ம் ஆமாம்
உங்களுக்கு முன்னாடி இருக்காங்களா அவங்களாம் வாய்ப்பு கொடுப்பாங்க. உங்களுக்கு முன்னாடி இருந்தவங்களுக்கு கொடுத்து தானே உங்களுக்கு கொடுக்க முடியும். திடீர்னு கொண்டு போய் மீசை மணி உட்கார வைக்க முடியுமா?
அப்படின்றீங்களா?
ஆ அவங்களுக்கு மனசு இருக்கும்ல, அவங்களுக்கு அச்சம் மானம் பகிர்ப்பு இதெல்லாம் இருக்கும்ல.
சரி சரி, உங்கள் வாய் முகூர்த்தம் பலிக்குதுன்னு பார்ப்போம்.
எல்லாம் வாய் மட்டும் பழகி அதெல்லாம் அவங்க கூப்பிடுவாங்க. அவங்கள கூப்பிடாமலாம் இருக்க மாட்டாங்க. எல்லாத்துக்கும் லைனாக விஜய் டிவி வந்து எல்லாத்துக்கும் லைனாக கொடுத்துட்டே இருக்காங்க, வாய்ப்பு கொடுத்துட்டே இருக்காங்க.
அப்படியா?
அவங்க கீழே இருக்கிறவங்க மேலே கொண்டு வர வரைக்கும் விஜய் டிவி தான் கொண்டு வந்திருக்காங்க அன்னைக்கு. அதை பற்றி ஏன் யோசிக்க மாட்டீங்க? கொடுக்க மாட்டாங்கன்னு ஏன் சொல்றீங்க?
மனசு வருத்தமா இருக்கா?
கொடுப்பாங்க, வாய்ப்பு இருக்கு நமக்கு. ஆ இருக்கு definitely.
Definitely okay, thank you.
இந்த சாப்பிடு வச்சுருங்க சாப்பிடு.
ஆமாம்மா, பாதி வைங்க, பாதி தோசை அண்ணே, பாதி தோசை.
ம்
நான் எப்படி சாப்பிட்டேன் பார்த்தீங்களா? அரை பொங்கல், ஒரு இட்லி, அரை தோசை. அரை தோசை மாப்பிள்ளைக்கு வச்சுருங்க. ஆ போதும்மா, ரொம்ப நன்றிம்மா. சாம்பார் மட்டும் கொஞ்சம் நல்லா இருக்குண்ணா. அந்த தோசையை வச்சுருங்க அவருக்கு, அப்படி வச்சுருங்க. மாப்பிள்ளை ஒரு தோசை வச்சுட்டேன்.
ஆ தெரியும்.
போய் பாத்தி வச்சிரு சாம்பார் வைக்க.
தோசை நல்லா இருக்கா?
சரியான தோசையா இருக்குடா, முரட்டு தோசையா. இங்கே வரா மாப்பிள்ளை,
ஏன் இந்த பேனா பண்ணீங்க?
அந்த பக்கம் அமுக்கிருக்கிறா உங்களுக்கு தெரியும். இந்த பக்கம் போட்டு அதான் உங்களுக்கு தான் போட்டு
பரவாயில்ல போட்டுருங்க.
அதான் போட்டாச்சு.
தலைவர் பேன் இல்லாமல் இருக்க மாட்டார், டென்ஷன் ஆயிடுவார்.
தேங்காய் சட்னி ஊற்றுங்க.
கோபப்படாங்க சாமி, கோபப்படாங்க.
சாம்பார் நல்லா ஊற்றுங்க இந்த புளிப்புல.
இப்படி வந்து போங்க போங்க. ஆனால் பாசிப்பருப்பு சாம்பார் தரமாக இருக்கு. நம்ம கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்குண்ணா? நத்தம் டு மதுரை. அக்கா போதுங்கக்கா. வேறு பிரியாணி இருக்கா மதியம்? அது மதியம் வர்றேன்.
என்னம்மா நீ ட்ரீட் இருக்கா?
ம்
ட்ரீட் இருக்கா?
சாம்பார் வாய கலராதா?
ட்ரீட் இருக்கா? ஒரு நாள் ஒரு ஆமாம் ஆமாம், ஒரு நாளாச்சும் வாங்கி கொடுங்க பிரியாணி பிரியாணி.
மதியம் இங்கே வந்துருமாப்பா? ஆ ஏன் ஒரு நாள் வாங்கி கொடுத்தது இல்லையா?
காசு நீங்க கொடுக்கணும்.
அதுதான் போராட்டம்லாம் நான் தான் கொடுக்குறேன் காசு.
அண்ணே நான் தானே வாங்கி கொடுப்பேன். சொல்லாரா, வெக்கமெல்லாம் சொல்லாரா? டே அண்ணன் கூட வந்து அண்ணன் வாங்கி கொடுப்பாரு.
ஆமாம்,
ஆனால் என் கூட நீ தான் உனக்கு நான் தானே வாங்கி கொடுத்துருக்கேன். என்னண்ணே இன்னைக்கு வர மாட்டேனே.
அன்னைக்கு நான் வாங்கி
எனக்கு தெரியாது சத்தியமா.
ம்
அன்னைக்கு நான் வாங்கி கொடுத்தலாமா?
இன்னைக்கு
அன்னைக்கு பானிபூரி.
பிப்ரவரி முப்பதுல.
பெயிண்ட் அடிக்க கூட்டி போய் நீங்கள் போய் கொலையாக கொண்டு ஐநூற்றம்பது ரூபா ரூபாய்க்கு இவங்க எண்ணூறுரூவா சம்பளத்தை கொடுத்தா பாதி ஆட்டையை போட்டாங்க.
ஆ
ஆமாண்ணே, வேலைக்கு கிடச்சுன்னா உட்காந்து சும்மா போன போன நோண்டிக்கிட்டே இருக்காரு.
ம்
யாருக்கு போன தெரியுமா?
வீடியோ அப்லோடு பண்ணுங்க, கோவம் உங்களுக்கு.
ம் வேலைக்கு போனால் வேலையை மட்டும் தான் பார்க்கணும்.
ஆ
ம் நீ இலைய எடுத்தா இலைய எடுக்கிறதோட ஏன் தலையன்ற? அதனாலே சம்பளம் கம்மியாக உனக்கு.
அப்படியா?
ம்
அது என்னமோ தெரியல, காலையில் சாப்பிட முடியல எதுவுமே, என்னன்னு தெரியல.
ஏன் வீட்டில் போட்டு வந்துட்டீங்களா?
ஆஹா
ஆ ஏன் காலையிலே பணியாரம் பத்து நிற்கிறாருன்னு
சாப்பிட முடியல சாப்பிட முடியலன்னு உங்க வழி.
அசிங்கப்படுத்துறா. ஏழு மணி ஆகும்டா.
கேட்டா பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்குன்றாரு, வேற போட்டு போயிடுறாரு.
நம்ம கடை இங்கே லொக்கடை என்ன சத்திரப்பட்டி, அதான் நத்தண்டு
ஐம்பத்தி ரெண்டு நாற்பது நாற்பத்தொம்போது.
மதுரை பைபாஸு.
Madurai பைபாஸ் அளவு போகிற திரும்ப லக்கா. ஆக்கா இல்லைக்கா போதுக்கா. இப்போ டக்குன்னு உபசரிப்புன்னு அக்கா கேட்டுக்கிட்டே இருக்கான், சாம்பார் வேணுமா சாம்பார், ஏன்னா சாம்பார் போட்டு அடிச்சாச்சு ஃபுல்லாக. இனி அடுத்தவனுக்கு வேணும், தொடப்படாது.
ம் இப்போ என்ன பண்ணி ட்ரீட் இருக்கு.
ஆ இருக்கு அப்புறம் என்னால் சாப்பிட மாப்பிள, சாப்பிட முடியல.
ம் ஏன் அங்கே வாழைப்பழம் போட்டீங்களா?
என்ன இல்லை ஒரு கண்ணு வச்சிட்டான், சாப்பிடவே முடியல. ஒரு வாயோட வைக்க முடியல.
யாரு
முப்பத்தாயிரம் கண்ணு வச்சிருக்கோம்.
அது? என்னைய வைக்குது.
ம்
நீ மீச மையோட சுத்தி சுற்றி சுற்றி அவன மாதிரி தின்னுக்கிட்டு இருக்கான்.
நீங்கள் வச்சுக்கிற வீட்டில் வந்து எல்லாட்டும் சிரிக்கி ம் இப்படியா இருக்குது.
ஆமாம்.
நேற்று உங்கள் வீட்டில் பழைய சோறு சொன்னீங்க, என்ன நான் வச்சீங்க மதியம்?
கூழுண்ணே, கூழு கம்மங்கூழு.
இன்னைக்கு காலையில் கம்மங்கூழ்னு சொன்னீங்க நேற்று.
ஆமாம், நேற்று கம்மங்கூழு தான்.
ம்
எப்போ காலையிலையா?
ம்
ஆமாம், கம்மங்கூழ் தயிர் வாங்க போகிறோம்னு சொன்னீங்களோ?
நல்லதுண்ணே. ஆமாம், இல்லைண்ணே ஒரு பொங்கல் என்ன அடிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா எவ்வளோ ஒரு பொங்கல் சாப்பிடும், அது அரை பொங்கல்.
அவ்வளோ சத்து.
எனக்கு அரை பொங்கல் வச்சாரு அண்ணே, அரை பொங்கல் சாப்பிட்டா அதுலேயும் காப்பு பொங்கல் அங்கிட்டு வச்சாரு.
நீ அரை பொங்கல், மூணு இட்லி, அரை தோசை,
இன்னும் ஏழு தோசை சொல்லு. அரை தோசை, ஒரு இட்லி, அரை பொங்கல், ஒரு ஆம்லேட்டு.
அதே முடிஞ்சிடலாமா?
ஓகே நம்மளே
உட்காந்துட்டே இருக்காது, அவ்வளோ சாப்பிட்டு இல்லை கிளம்புனேன், கிளம்புவேன்.
மற்றொரு வீடியோ உங்களை சந்திக்கும் வரை உங்களை விடுவது Madurai Meesai Mani,
ம் மீசமணி தான், மீசமணியே தான்.
Harini Sri transport owner,
நான் number தான் காமெடி முடிஞ்சிச்சு.
அருமை இந்த மாப்பிள்ள மாஸ் மாதிரி கேமராமேனு. எல்லாரும் என்னடா முட்டா போல,
சொல்லுங்க. எல்லாரும் நல்லா சாப்பிடுங்க.
எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி வச்சுரா. நீ என்னடா சொல்லணும், நீ ஒன்றும் மைக் இருக்குடா, ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க.
எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க.
சுச்சு சுச்சு சுச்சு.